ஓம் சக்தி. என் அன்பு பிள்ளையே, உங்கள் வாழ்க்கையில் நீண்ட நாட்களாக ஆசைப்பட்ட ஒரு நல்ல காரியம் நடக்க வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் என்னிடம் வந்து கேட்கத்தான் செய்கிறீர்கள். நானும் கொடுக்க வேண்டும் என்றுதான் நினைக்கிறேன். ஆனால் ஒரு சில தடைகளால் அந்த ஒரு நல்ல காரியம் நடைபெறாமல் உங்களுக்கு நின்று போகிறது. அதற்கு காரணம் என்னவென்று தெரியாமல் என் பிள்ளைகள் நீங்களும் தவியாய் தவித்து கொண்டிருக்கின்றீர்கள். பிள்ளைகளே, நான் சொல்வதை நீங்கள் தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். அதற்கு காரணம் என்னவென்றால் பொறாமை. பொறாமை என்ற குணம் உங்களுக்கு வர வேண்டும் என்று நீங்கள் ஆசைப்படவில்லை. ஆனால் உங்களை அறியாமலே பொறாமை என்ற ஒரு குணம் வந்துவிடுகிறது. இந்த உலகத்தில் வாழும் மக்களில் பாதி பேர் பொறாமையில் மட்டும்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். போட்டி வேற, பொறாமை வேற. ஆனால் போட்டிக்கும் பொறாமைக்கும் வித்தியாசம் தெரியாமல் பொறாமை பட்டுக்கொண்டு வாழ்வதால் மட்டுமே வாழ்க்கையில் நீங்கள் நினைத்த நல்ல நல்ல காரியங்கள் எல்லாம் தடைப்பட்டு நிற்கிறது. இன்று பொறாமை இல்லாமல் யார் வாழ்கிறார்கள்? சின்ன சின்ன விஷயத்திற்கு கூட பொறாமை மட்டும்தான் மனதில் ஓடிக்கொண்டிருக்கின்றது. பொறாமை என்பது கோபம், எரிச்சல் இவற்றையெல்லாம் உருவாக்கி விடுகிறது எளிதாக. எப்பொழுதெல்லாம் நீங்கள் பொறாமைப்படுகிறீர்கள் என்று உங்களுக்கு தெரியாமல் அல்ல, நிச்சயமாக தெரியும். அதாவது நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கும் உங்கள் வீட்டின் அருகில் உள்ளவர்கள் ஏதாவது ஒரு பொருள் வாங்கிவிட்டால் கூட உங்களால் அதனை பார்த்து கொள்ள முடியாது. அவர்கள் வாங்கிவிட்டார்களே, அடுத்த நொடி நானும் அதை வாங்க வேண்டும், அவர்களுக்கென்ன அவர்கள் மட்டும் வசதியாக வாழ்கிறார்களே, அவர்களுக்கென்ன அவர்கள் கொடுத்து வைத்தவர்கள் என்று எப்பொழுதுமே எண்ணி பொறாமைப்படக்கூடாது. அதற்காக அவர்கள் நன்றாக இருக்கக்கூடாது என்று எண்ணக்கூடாது. இன்று உலகில் உள்ளவர்களின் மனதில், ஐயோ அனைவரும் வசதியாக இருக்கிறார்களே, நான் மட்டும் கஷ்டப்படுகிறேனே, எதற்காக என் வாழ்க்கையில் மட்டும் இப்படி கஷ்டம், அவர்கள் மட்டும் வசதியாக வாழும் பொழுது நான் மட்டும் எதற்காக கஷ்டப்பட வேண்டும், எனக்கு மட்டும் ஏனம்மா இவ்வளவு கஷ்டங்கள், நானும் ஓடி ஓடிதான் உழைக்கிறேன், ஆனால் என் வாழ்க்கையிலோ எப்பொழுது நான் நினைக்கின்ற நல்ல காரியமும் நடக்க மாட்டேக்கி, ஆனால் அவங்களோ ஓடி ஓடி உழைக்கலனா கூட அவங்க வாழ்க்கையிலேயே முன்னேற்றம்தான் இருக்குது, நான் என்னதான் செய்ய போகிறேன்னு தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க என் பிள்ளைங்க. நீங்கள் பிள்ளைங்களே, ஒவ்வொரு நாளும் முன்னேறி கொண்டிருக்கிறவர்கள் மற்றவர்களை எப்பொழுதும் ஒப்பிட்டு பார்க்க மாட்டார்கள்.
மற்றவர்களை பார்த்து பொறாமைப்பட மாட்டார்கள். அவர்களால் மட்டுமே முன்னேற முடியும். மற்றவர்களை பார்த்து அவர்களைப் போல் வாழ வேண்டும், அவர்களைப் போல் இருக்க வேண்டும் என்று மனதில் பொறாமை எண்ணத்தை வளர்த்து கொண்டால் அந்த பொறாமை எண்ணத்தால் கோபம் வரும். அவர்களை பார்த்தாலே பிடிக்காது, அவர்களை பார்த்தாலே எரிச்சல் வரும். அப்படி ஒவ்வொரு நாளும் கோபப்பட்டு எரிச்சல் பட்டு கொண்டிருந்தால் நீங்கள் நினைத்த காரியத்தை அடைவதற்கு உங்களால் ஒரு நிமிடம் கூட முயற்சி செய்ய முடியாது. முயற்சி செய்யவில்லை என்றால் எப்படி வெற்றி கிடைக்கும்? தோல்விதானே கிடைக்கும். இதை புரிய வைப்பதற்காக உங்களுக்கு நான் ஒரு சம்பவத்தை சொல்கிறேன், கேளுங்கள். ஒரு ஊரில் சேகர் என்பவன் வாழ்ந்து வந்தான். அவனுக்கோ எப்பொழுதுமே மனதில் ஓடிக்கொண்டிருந்த எண்ணம் என்னவென்றால், அவன் வீடு குடிசை வீடு. அவன் தெருவில் உள்ள மற்ற வீடுகள் எல்லாம் பெரிய பெரிய வீடுகளாக இருந்தது. அவனுக்கோ மனதில் எப்பொழுதுமே சஞ்சலமாக இருந்தது. என் தெருவில் உள்ள அனைவரும் வசதியாக இருக்கிறார்களே, பங்களா, வீடு, காரு என்று எவ்வளவு அழகாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். மனைவி, மக்கள், இது எல்லாம் எப்படி கிடைத்தது? பணம் இருக்க போய் தானே கிடைக்கிறது. என்னிடம் பணம் இல்லை, அதனால் எனக்கு கல்யாணம் முடிக்க ஒரு பொண்ணு கூட கிடைக்க மாட்டேங்கி. குடிசை வீடுங்கிறதுனால பொண்ணு கூட கொடுக்க மாட்டேக்காங்க. என் வாழ்க்கை மட்டும் எதுக்குத்தான் இப்படி போகுதோ? ச்சே, நானும் வசதியாக இருந்தால் எவ்வளவு நல்லா இருக்கும். அவங்களாம் எவ்வளோ அழகாக பணக்காரவங்களா இருக்கிறாங்க. அவங்கள மாதிரி என்னால் மட்டும் ஏன் தான் வாழ முடியலையோ தெரியலை. என்னடா வாழ்க்கை இது அப்படின்னு சொல்லி எப்போ பாரு புலம்பிகிட்டே இருப்பார். ஒரு நாள் என்ன செய்யன்னு தெரியாமல் வெளியில் உள்ள திண்ணையில் வந்து படுத்திருந்தார். நம்ம என்ன தான் பண்ண முடியும், நம்மளும் வசதியாக இருக்கணும்னு நினச்சா முடியலையே அப்படின்னு வருத்தத்தில் இருக்கும்போது அந்த சைடாக ஒரு துறவி வந்தார். அவர் வந்து இவர்கிட்ட கேட்டார், எதற்காக மகனே நீ வருத்தமாக இருக்கிறாய் என்று. அதற்கு சேகரோ சொன்னார், ஐயா, நானும் வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்று பலவாறு முயற்சி செய்துவிட்டேன். ஆனால் என் வாழ்க்கையிலோ முன்னேற்றமில்லை. என் தெருவில் உள்ள மற்றவர்களை பாருங்கள், அவர்கள் எவ்வளவு வசதியாக எவ்வளவு அழகாக இருக்கிறார்கள். எப்பொழுதுமே வீர நடை போட்டுக்கொண்டு இருக்கிறார்கள். அவர்கள் கால் கூட தரையில் படுவதில்லை. எப்பொழுதும் கார் என்று காரிலே செல்கிறார்கள். எனக்கோ இருப்பதற்கு கூட ஒரு அழகான வீடு இல்லை. நான் என்னதான் செய்வது? எனக்கு திருமணம் முடிக்க ஒரு பெண் கூட கொடுக்க மாட்டேக்காங்க. ஏன்னா நான் வசதியாக இல்லைன்னு சொல்லி. நானும் ஏதோ வேலை பார்க்குறேன், ஏதோ காவாசி வயிறை நிறச்சிக்கிட்டு இருக்கேன். என்னதான் பண்ணுறது? ஒரு நல்ல ஒரு பதிலை நீங்கள் தான் எனக்கு சொல்லணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அப்போ துறவி சொல்ல ஆரம்பித்தார், நான் ஒன்று சொல்கிறேன் கேளு மகனே. ஒரு ஊரில் ஒரு விவசாயி ஒருவன் இருந்தான்.
அவன் எப்போதுமே கடுமையாக விவசாயம் செய்வான். அவனுக்கு கடன் அதிகமாகத்தான் இருந்துச்சு. அவனுக்கு விவசாயம் செய்வதற்கு கொஞ்சம்தான் நிலம் இருந்துச்சு. ஆனால் அவன் ஊரில் கொஞ்சம் தள்ளி ரோட்டு பக்கத்தில் 2 ஏக்கர் தரிசு நிலம் அவன்கிட்ட இருந்துச்சு. அந்த தரிசு நிலத்தில் அவனால் விவசாயம் செய்ய முடியாது. ஆனால் அந்த தரிசு நிலத்தால் அவனுக்கு பயன் எதுவுமே இல்லை. அவன் பேர் பார்த்தீங்கன்னா கண்ணன். அவன் எப்போ பார்த்தாலும் தரிசு நிலத்தை பார்த்து பார்த்து எனக்கு நிலம் இருக்கிறதே, அதுவும் 2 ஏக்கர் இருக்கிறது என்று சந்தோஷமாக இருப்பான். ஆனால் அந்த தரிசு நிலத்தால் அவனுக்கு ஒரு பயனும் இல்லைங்கிறது அவனுக்கே தெரியும். தெரிஞ்சாலும் என்ன செய்ய, அந்த நிலத்தை கொடுப்பதற்கு மனமில்லை. அப்பொழுது ஒரு நாள் அந்த ஊரில் இருந்த ஒரு பணக்காரர் ஒருவர் கண்ணனை தேடி வந்தார். கண்ணா, அந்த 2 ஏக்கர் தரிசு நிலத்தை எனக்கு கொடுத்து விடு, உனக்கு ஒரு நல்ல விலைக்கு நான் விற்று விடுகிறேன் என்று சொன்னார். அதற்கு கண்ணனோ மனதில் என்ன எண்ணினான் அல்லவா, நீ பணக்காரன், நீ என் நிலத்தை வாங்கிக்கிட்டு சந்தோஷமா இருக்கவா, கண்டிப்பாக உனக்கு நான் அந்த நிலத்தை தரமாட்டேன், நான் ஏன் தரணும் அந்த நிலத்தை உனக்கு அப்படின்னு மனசில் நினச்சிக்கிட்டு, நான் நிலத்தை விற்கிறேன்னு யார்ட்டையும் சொல்லலையே, உங்ககிட்ட சொன்னேன்னா என்ன, நீங்கள் எதுக்கு வந்து என் நிலத்தை கேட்குறீங்க அப்படின்னு சொல்லி அந்த பணக்காரரை திருப்பி அனுப்பி வச்சிட்டான் கண்ணன். அவரும் போயிட்டார். கொஞ்சம் காலம் போச்சு. போனதுக்கப்புறமா அந்த பணக்காரர் அந்த கண்ணனோட இடத்து பக்கத்தில் உள்ள 50 ஏக்கர் இடத்த வாங்கினார். கண்ணனோட இடம் ரோட்டு பக்கத்தில் இருக்குது, அவர் இடமும் 50 ஏக்கர். 50 ஏக்கரை வாங்கிட்டு என்ன செய்யணும்னு அவருக்கும் தெரியலை. அதுவும் தரிசு நிலம்தான். அதற்கு பிறகு கொஞ்சம் காலம் போன உடனே அந்த ஊரில் வீடு வாசல்னு சொல்லி செல்வ செழிப்பாக மக்கள் வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. பெரிய பெரிய வீடெல்லாம் கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ அந்த பணக்காரருக்கு ஒன்று தோணுச்சு, பேசாண்டி நம்ம 50 ஏக்கர் இடத்துல பெரிய பெரிய வீடாக கட்டி அதை விற்றோம்னா லாபம் நிச்சயமாக வரும். ஆனால் பாதை இல்லையே, பாதை இல்லாத நிலத்தில் எப்படி வீடு கட்ட முடியும்? அந்த கண்ணை அந்த 2 ஏக்கர் இடத்த கொடுத்தாலே போதும், பாதையை உருவாக்கி கொள்ளலாம். இல்லை என்றால் 2 ஏக்கர் இடம் கொடுக்கவில்லை என்றாலும் கொஞ்சம் பாதையை கொடுத்தா போதும், நம்ம அதில் வீடு கட்டிக்கலாம் அப்படின்னு நினச்சி அந்த பணக்காரரோ கண்ணனை பார்க்க சென்றாப்புல. கண்ணன்ட்ட போய் கேட்டாப்புல, அந்த இடத்த எனக்கு கொடுக்க முடியுமா? நீங்கள் கொடுத்தீங்கன்னா நான் கண்டிப்பாக அந்த 50 ஏக்கரில் பெரிய பெரிய வீடாக கட்டி லாபம் பார்த்தேன்னா அதில் நல்ல பணமாக உங்களுக்கு கொடுப்பேன் இல்லையா? எனக்கு வர லாபத்தில் உங்களுக்கு பாதியாவது கொடுக்கணும்ல, என்னால் அவ்வளோ கொடுக்க முடியலைன்னாலும் கால்வாசியாவது கொடுப்பேன்ல, எனக்கு அந்த இடத்த கொடுக்குறீங்களான்னு சொல்லி கேட்டதுக்கு கண்ணை மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டான், ஓ, நீ பெரிய பெரிய வீடாக கட்டி நீ நல்ல லாபத்தை பார்த்துட்டு கால்வாசி எனக்கு கொடுப்பியா? நான் உனக்கு கொடுக்க முடியுமா? அந்த 50 ஏக்கரை நீ கம்மியான விலைக்கு வாங்கிட்டு அவங்கள ஏமாத்திட்டு என்ன ஏமாற்ற முடியுமா? நிச்சயமாக உனக்கு தரமாட்டேன்னு மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டு, இல்லை இல்லை என்னாலாம் கொடுக்க முடியாது என் நிலத்தை அப்படின்னு சொன்னார். அதற்கு அவர் சரி, நிலத்தை முழுவதுமாக கொடுக்க வேண்டாம், கொஞ்சோண்டு பாதை கொடுத்தா போதும்னு சொல்லி சொன்னார். அதுக்கு இவரும் முடியாது என்னால், இனிமேல் இந்த இடத்த பற்றி பேசணும்னா என் வீட்டுக்கே வராதீங்கன்னு சொல்லி அனுப்பிட்டார். இதை கண்ணனுடைய நண்பர்கள் இருவரும் கேட்டுக்கொண்டிருந்தார்கள். அவர்கள் வந்து கண்ணனிடம், எதற்காக இப்படி செய்கிறாய்? உனக்கோ கடன் அதிகமாக இருக்கிறது. அவரிடம் நல்ல விலைக்கு அந்த இடத்தை கொடுத்து விட்டு கடனையாவது அடைத்து விட்டு மீதி இருக்கிற பைசா வச்சு சந்தோஷமாக வாழலாம்ல, ஏன் இப்படி பிடிவாதம் பிடிக்கிறேன்னு சொன்னதுக்கு, உங்களுக்கு என்ன தெரியும், அவன் பணக்காரனா சந்தோஷமாக இருக்கிறதுக்கு ஏன் 2 ஏக்கர் இடத்த நான் கொடுக்க முடியுமா? நிச்சயமாக கொடுக்க முடியாது. ஏன் நிலத்தை என்ன செய்யணும் எனக்கு தெரியும். இதை பற்றி நீங்கள் பேச வேண்டாம். இதை பற்றி பேசணும்னா தயவு செய்து என்கிட்ட பேசாதீங்க, பேசாண்டி போங்க அப்படின்னு சொல்லிட்டான் கண்ணன். கடைசி கொஞ்சம் காலம் போச்சு. அதுக்கப்புறமா நெடுஞ்சாலையில் அந்த சாலையை விரிவாக்கம் செய்யணும்னு சொல்லி அரசாங்கத்திலேருந்து வந்தாங்க. அவங்க ரோட்டை ஒட்டி இருக்கிற கண்ணனோட 2 ஏக்கர் இடத்த நிச்சயமாக எடுத்துக்கிருவாங்க இல்லையா? ஏன்னா அந்த இடத்துல தான் சாலை வரப்போகுது. அவனுக்கு கொஞ்சம் பணத்தை கொடுத்துட்டு நெடுஞ்சாலையில் உள்ளவங்க அந்த நெடுஞ்சாலையை விரிவு செய்வதற்காக அரசாங்கத்திலேருந்து அந்த நிலத்தை எடுத்துக்கிட்டாங்க. கண்ணனுக்கோ ஒன்றுமே கிடைக்கல. இப்போ அவனால் கடனை அடைக்க முடியாமல் அவன் விவசாயம் கொஞ்சம் செஞ்சிட்டு இருந்தான் இல்லையா, அந்த நிலத்தையும் விற்றுட்டான். விற்றுட்டு இப்போ சாப்பாடுக்கே கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். ஆனால் அன்றைக்கே அந்த பணக்காரருக்கு அந்த நிலத்தை கொடுத்துருந்தா நிச்சயமாக இன்னைக்கு கண்ணனுக்கு இந்த அவஸ்தை அல்லவா? கிடையவே கிடையாதல்லவா? தனக்கு ஒரு கண் போனாலும் பரவாயில்லை, மற்றவர்களுக்கு 2 கண்கள் போக வேண்டும் என்று நினைப்பவர்கள் வாழ்க்கையில் ஒரு பொழுதும் முன்னேற முடியாது. அவனுடைய பொறாம குணத்தினால்தான் அவன் இழந்துட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கான் எல்லாத்தையும். இப்போ புரிஞ்சுக்கோ நீ கொஞ்சம். அதனால் பொறாம குணம்தான் ஒருவனுடைய வாழ்க்கையை அழிக்கிறது. அந்த கண்ணனுக்கு அவனுடைய வாழ்க்கையை அழிக்கிறதுக்கு பொறாம குணம்தான் காரணமாக இருந்துச்சு. அவன் அடுத்தவன் முன்னேறுவான்னு நினச்சி நிலத்தை கொடுக்காம இருந்ததால் கடைசி அவன் முன்னேற்றம் தான் தடைப்பட்டு போனது. ஆனால் அந்த 50 ஏக்கர் நிலம் வாங்கினவர் நெடுஞ்சாலை விரிவு செஞ்சதுக்கு அப்புறமா பெரிய பெரிய வீடாக கட்டி விற்க ஆரம்பிச்சிட்டார். ஏன்னா அவருக்கு இப்போ பாதை கிடச்சிட்டு, இப்போ புரியும்னு நினைக்கிறேன் உனக்கு என்று அவரிடம் சொல்ல ஆரம்பித்தார் துறவி. இது மாதிரி தான் நீயும் எதையும் நினைக்காம மற்றவர்களுடைய முன்னேற்றத்தை பார்த்து பொறாமப்படாமல் உன் வாழ்க்கையில் என்ன செய்யணும், நீ முன்னேறுவதற்கு என்ன பண்ணலான்னு யோசி. அதை விட்டு விட்டு அடுத்தவர்களை பற்றியே யோசித்து யோசித்து உன்னுடைய நேரத்தையும் காலத்தையும் வீணாக்கி கொண்டிருக்கின்றாய். நீ நன்றாக இருக்க வேண்டும் என்றால் அடுத்தடுத்து நீதான் முயற்சி செய்ய வேண்டும். பொறாமை குணத்தை முதலில் உன்னிடமிருந்து தூக்கி எறிந்துவிடு. அப்பொழுதுதான் உன் வாழ்க்கை நன்றாக இருக்கும் என்று துறவி சொன்னார்.
இப்பொழுது புரிகிறதா பிள்ளைகளே? பொறாமை என்ற ஒரு குணம் உங்கள் வாழ்க்கையில் வந்துவிட்டால் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையும் அழிந்துவிடும். எதற்காகவும் பொறாமைப்படாதீர்கள். நீங்கள் ஒரு தொழில் செய்ய வேண்டும் என்று ஆரம்பித்தால் உங்கள் தொழிலில் கவனமாக இருக்க வேண்டுமே தவிர மற்றவர்கள் தொழிலில் ஐயோ அவர்கள் வசதியாக இருக்கிறார்களே, அவர்கள் தொழில் நன்றாக போகிறதே, என் தொழில் நன்றாக போகவில்லையே, அவர்களை என்ன செய்வது, அவர்கள் தொழிலில் நஷ்டம் வர வேண்டும் என்று எதையாவது செய்துவிட்டு உங்கள் தொழிலில் லாபம் வர வேண்டும் என்று நினைத்தால் நிச்சயமாக அது நடக்காது. எப்பொழுதும் மற்றவர்கள் நன்றாக வாழ வேண்டும் என்று நினைக்கணுமே தவிர மற்றவர்கள் நன்றாக வாழக்கூடாது என்று நினைத்தால் அது பொறாமை குணத்தில் நிச்சயமாக சேர்க்கப்படும். அந்த பொறாமை குணம் நிச்சயமாக உங்கள் வாழ்வையே அழித்துவிடும். பிள்ளைகளே, ஒவ்வொருவரும் வாழ்க்கையில் இப்படித்தான் செய்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களை அறியாமல் சின்ன சின்ன விஷயங்களில் கூட பொறாமை குணத்தை வளர்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இப்போது இருக்கும் தலைமுறையினர் அதிகமாக பொறாமை குணத்தை வளர்த்து கொண்டிருக்கிறீர்கள். பள்ளிக்கூடத்தில் படிக்கும் பிள்ளைகள் கூட நன்றாக மதிப்பெண்கள் எடுக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக அவனை பார்த்து நன்றாக படிக்க வேண்டும், நீ எதற்காகவும் அவனை பார்த்து பொறாமைப்படக்கூடாது என்று சொல்ல வேண்டும். ஆனால் இப்போ உள்ள காலத்தில் அப்படி கிடையாது. அவன் எப்படி மதிப்பெண்கள் வாங்கிவிட்டான், உன்னால் வாங்க முடியாதா என்ன? கொஞ்சமாச்சும் உனக்கு அறிவு இருக்கா? அவனை மாதிரி நீயும் மதிப்பெண் வாங்கணும், என்ன செய்வியோ தெரியாது, நல்லா படிக்கிற, அவனை விட முந்தி 2 மார்க் வாங்குற, இப்படி தான் சொல்லி வளர்க்குறாங்க இந்த காலத்தில் உள்ள பெற்றவங்க. எப்போதுமே பொறாமை குணத்தை பிள்ளைங்க கிட்ட வளர்த்து விடாதீங்க. நல்லதை மட்டுமே பிள்ளைங்க கிட்ட சொல்லுங்க. நீங்கள் வளர்க்குற முறையில தான் உங்கள் பிள்ளைங்களும் வளரும். உங்கள் பிள்ளைங்களுடைய எதிர்காலம் நல்லா இருக்கணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் பிள்ளைங்களோட மனசில் எப்போதுமே பொறாமை குணத்தை வளர்க்காதீங்க. போட்டி போடு, உன்னால் முடிஞ்சளவு நல்ல மதிப்பெண்களை வாங்குன்னு நீங்கள் சொல்லணும். அதை விட்டு விட்டு அவர்கள் மனதில் எப்பொழுதுமே இன்னொருவன் மீது வெறுப்பை உண்டாக்கும் விதமாக பொறாமை எண்ணத்தை வளர்க்க வேண்டாம். நீங்கள் தான் ஒரு குழந்தையை உருவாக்குகிறீர்கள். அந்த குழந்தை நன்றாக வளர வேண்டும், அவர்கள் மனதில் நல்ல எண்ணங்கள் வர வேண்டும் என்றால் பெற்றோர்களான நீங்கள் முதலில் பொறாமை என்ற குணத்தை தூக்கி எறிய வேண்டும். எறிந்தால்தான் உங்கள் வாழ்க்கையும் சரி, உங்கள் பிள்ளைகள் வாழ்க்கையும் சரி நன்றாக இருக்கும். என் பிள்ளைகளே, நீங்கள் எப்பொழுதுமே பொறாமை என்ற ஒன்றை கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையிலிருந்து அகற்றி விடுங்கள். அதை அகற்றிவிட்டால் உங்கள் வாழ்க்கையில் படிப்படியாக முன்னேறுவீர்கள். முன்னேற்றம் வேண்டும் என்றால் கோபம் வேண்டாம், எரிச்சல் வேண்டாம். எல்லாரும் நன்றாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தை உங்கள் மனதில் வளர்த்து கொள்ளுங்கள். உங்கள் பிள்ளைகளின் மனதிலும் நல்ல எண்ணங்களை நீங்கள் வளர்த்தால் நீங்களும் நன்றாக இருப்பீர்கள், உங்கள் குடும்பமும் நன்றாக இருக்கும். ஓம் சக்தி, நல்லதே நடக்கும்.